இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஏனென்றால் குருபகவான் இந்த மாதம் முழுவதும் உங்கள் 8ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதாலும் சுக்கிரனும் 6ஆம் வீட்டில் இருப்பதாலும் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியனும் புதனும் 8வது வீட்டில் நுழைவார். இந்த நேரத்தில் உங்கள் உடல்நலப் பிரச்சினைகளை அதிகரிக்கக்கூடும். நீங்கள் வேலையில் ஆர்வம் காட்டாமல் இருக்கலாம். இதற்காக நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் 7வது வீட்டில் சூரியன் மற்றும் புதன் பெயர்ச்சிப்பதால் நீங்கள் சரியான முடிவுகளை எடுப்பதன் மூலம் வணிகத்தில் உங்களுக்கு உதவுவீர்கள். உங்கள் காதலை உலகத்திலிருந்து மறைக்க முயற்சிக்க வேண்டாம். ஆனால் இந்த மாதம் திருமண உறவுகளுக்கு நன்றாக இருக்கும். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் மாணவர்கள் படிப்பில் பல சவால்களை சந்திக்க நேரிடலாம். நீங்கள் வெளிநாடு செல்ல விரும்பினால் அல்லது சுற்றுலா செல்ல விரும்பினால் நீங்கள் இந்த மாதம் செல்லலாம். தொழில் ரீதியாக இந்த மாதம் நீங்கள் மிகவும் கவனமாக வேலை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்துகிறது. வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முதல் பாதி சற்று சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுப்பதை தவிர்க்கவும். உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உங்கள் உறவுகள் சாதகமாக இருக்கும் மற்றும் ஆதரவையும் பெறுவீர்கள். நீங்கள் ஒரு காதல் உறவில் இருந்தால் இந்த மாதம் உங்கள் காதலை மீண்டும் மீண்டும் சோதிக்கும். ஆனால் உங்கள் உறவின் மீது நீங்கள் கட்டுப்பாட்டை பெறுவீர்கள். சுக்கிரன் 7வது வீட்டிற்கு மாறும்போது உங்கள் உறவில் காதல் மற்றும் இளமை அறிகுறிகள் இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையும் உங்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பார். உங்கள் மாமியார்களிடமிருந்து ஒருவித நிதி உதவி கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தில் சமமான கவனம் செலுத்த வேண்டியிருக்கலாம். இந்த மாதத்தின் ஆரம்பம் வேலைக்கு நல்லது. ஆனால் உடல் ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் கவனம் தேவை. மாதத்தின் ஆரம்பத்தில் வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியம் மற்றும் உங்கள் துணை உங்களை ஏமாற்றலாம். உங்கள் கனவுகளை நிறைவேற்ற நண்பர்களின் உதவி தேவை. எந்த வேலையிலும் வெற்றி பெற நேரம் மற்றும் சக்தியை சரியாக பயன்படுத்த வேண்டும். மற்றவர்களின் சின்ன சின்ன விஷயங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உங்கள் இலக்கில் கவனம் செலுத்துங்கள். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். ஆனால் மாதத்தின் நடுப்பகுதியில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை கவனமாக எடுக்க வேண்டும். இல்லையென்றால் நஷ்டம் வரலாம். பண பரிவர்த்தனைகளில் கவனமாக இருங்கள். வண்டி ஓட்டும்போது கவனமாக இருங்கள். அடிபட வாய்ப்புள்ளது.
வேலையை சரியான நேரத்தில் முடிக்க கடினமாக உழைக்க வேண்டும். மாத இறுதியில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் வெற்றி பெறலாம். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் தீரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. காதல் உறவு வலுவடையும். திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஆடம்பரமான விஷயங்களுக்கு அதிகமாக செலவு செய்வீர்கள். தொட்ட காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். அரசாங்கக் காரியங்கள் சாதகமாகும். தாய்வழி உறவுகளால் நன்மைகள் ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து எதிர்பார்த்த சுபச்செய்தி இந்த மாதம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உடனே நீங்கிவிடும். ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்துச் செல்வதன் மூலம் பிரச்சினைகளை தவிர்த்து விடுவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கூடிவரும். சிலருக்கு வீடு மனை வாங்கும் முயற்சி சாதகமாக முடியும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலருக்கு குடும்பத்துடன் ஆன்மீக பயணங்கள் மேற்கொண்டு பிரசித்தி பெற்ற வெளிமாநில புண்ணிய தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பு ஏற்படும். சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான விசா கிடைக்கும். பிள்ளைகளால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டி வரும். பணியாளர்களுக்கு மகிழ்ச்சியான மாதம். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பர். தொழிலதிபர்கள், வியாபாரிகள் மாத பிற்பகுதியில் சிறப்பான பலன்களை காணலாம். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். பெண்கள் குடும்பத்தாரிடம் நன்மதிப்பை பெறுவர். அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் அனுகூலமாக இருப்பர். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான மாதம். சுயதொழிலில் ஈடுபடும் பெண்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மற்றவர்களுக்காக போராடும் குணமுடைய விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதம் காரியத்தடை தாமதம் நீங்கும். வழக்கு விவகாரங்கள் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். எதிர்ப்புகள் விலகும். பொருளாதாரம் உயரும். நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தாமதமான காரியங்கள் வேகம் பிடிக்கும். வீண் கவலை விலகும். அடுத்தவர் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னருடன் அனுசரித்துச் செல்வது நல்லது. வியாபாரப் போட்டிகள் குறையும். எல்லா துறைகளிலும் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் செயலாற்றுவார்கள். வேலை பார்க்கும் இடத்தில் இருந்த பிரச்சினைகள் தீரும். மேலதிகாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை நிலவும்.
குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். திருமண முயற்சிகள் சாதகமான பலன் தரும். சிலருக்கு புத்திரபாக்கியம் உண்டாகும். வாய்க்கு ருசியான உணவு உண்பீர்கள். கணவன் மனைவி ஒருவரது பேச்சை மற்றவர் கேட்பதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நட்பு ரீதியில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாகச் செய்து முடித்து பாராட்டு பெறுவீர்கள். தடைகள் விலகும். பணவரத்து திருப்தி தரும். கலைத்துறையினருக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். மனோதைரியம் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். தொழில் திருப்திகரமாக நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக நடக்கும். முன்னேற்றம் காண்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு சந்தோஷமான நிலை காணப்படும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை விலகும். விளையாட்டுப் போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். விடுமுறையை மகிழ்ச்சியாக கழிப்பீர்கள். விசாகம். இந்த மாதம் பணவரத்து அதிகரிக்கும். உங்கள் செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி செல்வார்கள். தொழில் வியாபாரம் போட்டிகள் நீங்கி நன்கு நடக்கும். உங்களது வியாபாரத்திற்கு பக்கபலமாக ஒருவரது உதவி கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாதுரியமான பேச்சால் மேல் அதிகாரிகளின் கட்டளைகளை நிறைவேற்றி பாராட்டு பெறுவார்கள். அனுஷம். இந்த மாதம் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். பிள்ளைகளின் நலனுக்காக பாடுபடுவீர்கள். விருந்தினர் வருகை இருக்கும். தடைப்பட்டு வந்த திருமண காரியங்கள் சாதகமாக நடக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். குடும்பத்தில் வீண் விவாதங்கள் தோன்றும். கவனம் தேவை. கேட்டை. இந்த மாதம் சாதுரியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். பணவரத்து கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும். செல்வாக்கு உயரும். வாழ்க்கை தரம் உயர எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள். பரிகாரம்: குலதெய்வத்தை வணங்க எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள்: வளர்ப்பிறை திங்கள் வெள்ளி, தேய்பிறை திங்கள் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள்: ஜூன் 1, 2, 3, 28, 29, 30. அதிர்ஷ்ட தினங்கள்: ஜூன் 21, 1922, 23.